ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நைன்டிஸ் கிட்ஸ்ல அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்க பாடல் நிலா நிலா ஓடிவா. இந்த பாடலை யார் எழுதியிருக்காங்களோ அவங்கள பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த பாடலை எழுதியிருக்கிறவர் மயிலை சின்னத்தம்பி பிள்ளை ராஜா. இவரை M.C. Raja அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோல இவங்களை பத்தி நம்ம பார்க்க போறோம். மயிலை சின்னத்தம்பி பிள்ளை ராஜா. இவருடைய ஊர் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா சென்னையில இருக்க பரங்கிமலை தான் இவரோட ஊர். இவங்க தந்தை பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சின்ன தம்பி லாரன்ஸ் அப்படிங்கறத இவங்க அப்பா பேரு. இவர் ஒரு காப்பகத்துல மேலாளராகவும் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. இவருக்கு பெருந்தலைவர் அப்படிங்கிற இன்னொரு பேர் இருக்கு. இவருக்கு இவரு அம்பேத்கருக்கு முன்னாடியே ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடி இருக்காரு. இவரு கிறித்தவ கல்லூரியில தான் இவரோட பட்டப்படிப்பை முடிச்சிருக்காரு. அடுத்து இவர் எப்ப பிறந்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜூன் பதினேழு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூணுல தான் பிறந்திருக்காரு. இவர் இறந்தது ஆகஸ்ட் இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல தான் இவரு இறந்திருக்காரு. அடுத்து இவரோட பணியெல்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இவர் வந்து ஒரு அரசியல்வாதியா இருந்திருக்காரு. இவர் ஒரு கல்வியாளர், சமூக மற்றும் அரசியல் ஆர்வலராகவும் இருந்திருக்காரு. இவரு சுதந்திர போராட்ட வீரராகவும் இருந்திருக்காரு. ஆசிரியரா இவரோட வாழ்க்கையை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இவரு பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் பாட புத்தகத்தை எழுத ஒரு ஆசிரியராகவும் இருந்திருக்காரு. இவர் எழுதிய புத்தகம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா த அப்ரஸ் ஹிந்து அப்படிங்கிறத இவர் எழுதிய புத்தகம். இந்த புத்தகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல தான் வெளியிட்டிருக்காங்க. இந்த புத்தகம் ஒடுக்கப்பட்ட இந்துக்களுக்காக எழுதப்பட்ட ஒரு புத்தகம். அடுத்து இவர் எழுதிய பாடல்களை தான் பார்க்க போறோம். எம் சி ராஜாவும் ஆர் ரங்கநாயகி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மழலையர் பாடநூல்களை வந்து எழுதியிருக்காங்க. இந்த பாடநூல்களை கிண்டர் கார்டன் ரூம் அப்படிங்கிற தலைப்புல தான் எழுத ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இவர் எழுதின அந்த பாடல்கள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கைவீசம்மா கைவீசு, சாய்ந்தாடம்மா சாய்ந்தாடு, அகத்திக்கீரை புண்ணாக்கு, நிலா நிலா ஓடிவா, காக்கா கண்ணுக்கு கை கொண்டு வா. இந்த பாடல்கள் எல்லாத்தையுமே எம் சி ராஜாவும் ஆர் ரங்கநாயகியும் சேர்ந்துதான் எழுதியிருக்காங்க. நீதி கட்சியில எப்ப சேர்ந்தாரு, எதுக்காக நீதி கட்சியில இருந்து விலகுனாரு அப்படிங்கிறத பார்க்க போறோம். நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல மாகாண சட்டமன்ற தேர்தல்ல நீதி கட்சி சார்பா நின்று வெற்றி பெற்றவர் இவருதான். இவரு சட்டசபையோட துணைத் தலைவராகவும் இருந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பனகல் அரசர்கள் பின்பற்றப்பட்டவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. ஆனா ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்காதனால M.C. Raja இதுக்காக நிறைய போராடி இருக்காரு. இவர் எவ்வளவுதான் போராடினாலும் அங்க இருக்க அரசு இந்த எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல நீதி கட்சியில இருந்து விலகி இருக்காரு. அடுத்து இவரோட அரசியல் வாழ்க்கையை தான் என்ன அப்படின்னு பார்க்க போறோம். இவர் இவரோட இளம் வயதிலேயே அரசியலுக்குள்ள வந்துட்டாரு. இவரு செங்கல்பட்டு மாவட்டத்துல வாரிய தலைவராகவும் இருந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல ஆதி திராவிட மகாஜன சபையோட செயலாளராகவும் இருந்திருக்காரு.
இவரு தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்போட நிறுவனராகவும் இருந்திருக்காரு, அதோட உறுப்பினராகவும் இருந்திருக்கு. சென்னை மாகாணத்துல ஒடுக்கப்பட்ட மக்கள்ல இருந்து சட்ட மேலவைக்கு முதல் முறையா தேர்ந்தெடுக்கப்பட்டவர் M.C. Raja அவங்க தான். இந்த சட்ட மேலவையில இவர் ஒரு உறுப்பினராகவும் இருந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பறையர் பஞ்சமர் அப்படிங்கிற அப்படிங்கிறவங்கள ஆதி திராவிடர் இல்லைன்னா ஆதி ஆந்திரர் அப்படின்னு தான் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தையும் இவர் எடுத்து வைக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல அனைத்திந்திய தாழ்த்தப்பட்டோர் சங்கத்தோட தலைவராகவும் இவர் இருந்திருக்காரு. பூனா உடன்படிக்கை முன்னாடி தனி தேர்தல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா பூனா உடன்படிக்கைக்கு அப்புறம் கூட்டு தொகுதியவே இவர் வந்து தேர்ந்தெடுத்திருக்காரு. இவரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து முப்பத்தி ஏழு வரைக்கும் இந்திய நாடாளுமன்றத்தோட உறுப்பினரா இருந்திருக்காரு. மகாசபாவோட அகில இந்திய தலைவரான பி எஸ் மூஞ்சேவும் எம் சி ராஜாவும் சேர்ந்து ஒரு ஒப்பந்தத்தை போடுற அந்த ஒப்பந்தம் ராஜா மூஞ்சே ஒப்பந்தம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த ஒப்பந்தம் பூனா உடன்படிக்கைக்கு முன்னாடியே போடப்பட்ட ஒரு ஒப்பந்தமாவும் இருக்கு. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா MYILIRAGU ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.